ஸோ உங்களுக்கு அல்லாஹ் ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. ஆம், உங்களுக்கு கண் இருக்குது. இந்த கண்ணு உங்களுக்கு இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா? இப்போ ஒரு ரெண்டு மூணு செகண்ட் முன்னாடி கூட உங்கள் ஹார்ட் அடிச்சதே, ப்ரீவியஸ் செகண்டு, அதுக்காக நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா? Did you even deserve it? அதுக்கான தகுதியான ஆளோ இல்லை அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணோமா? கிடையாது. கண் இருக்குது, காது இருக்குது, காலையில் எந்திரிக்க முடியுது நம்மளுக்கு. இதெல்லாம் அல்லாஹ் அஸ்ஸவஜல் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா அதை வச்சு இந்த உலகத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த துனியாவில் நம்ம என்ன பண்ணுறோங்கிறத பார்க்கறதுக்காக தான் அதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துருக்குறாங்கங்கிறது வந்து நம்ம டீப்பாக யோசிச்சு பார்த்தோம்னா, நமக்கு ஒரு விஷயம் அல்லாஹ் அஸ்ஸவஜல் நம்ம கேட்காமலே, நம்ம டிசர்வ் பண்ணாமலே, நம்ம அதுக்கான தகுதியான ஆளே கிடையாது. எத்தனையோ பேர் கண் இல்லாமல் ஹாஃபிஸே குரானா இருக்காங்க. நமக்கு ரெண்டு கண் இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்மளால உட்காந்து ஒரு சூரா யாசீனை பைஹார்ட் பண்ண முடியுதா? இல்லை. ஸோ நம்ம அந்த மாதிரி நமக்கு நம்ம கேட்காமலே நம்மளுக்கு கொடுத்துருக்கிற பிளெஸிங்ஸ் வச்சு நம்ம இந்த உலகத்துல என்ன பண்றோங்கிறது அல்லாஹ் அஸவஜல் கண்டிப்பா ஆகிரி ஆகிரத்துல கேட்பான். நம்ம நல்லா பேசுறோம்னா அதை நம்ம எதுக்காக யூஸ் பண்றோம்? நம்மளுக்கு ரெண்டு நல்ல கண் இருக்குன்னா அதை நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம்? ஓகே, உங்களுக்கு ஒரு சைக்காலஜியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஓகே, அதை வச்சு நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் நல்லா வருதா? அதை வச்சு நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கீங்களா? ஓகே, அதை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்துருக்கான்னு எனக்கு தெரியாது. பட் அல்லாஹ் எல்லாருக்கும் எதையோ ஒன்று கொடுப்பான். அந்த கொடுத்த ஒரு விஷயத்த சில பேருக்கு நிறைய கொடுப்பா. இப்போ நம்மள நார்மலாக இருக்கிற எல்லாரும் யோசிச்சிங்கன்னா ரெண்டு கண்ணு, ரெண்டு கை, ரெண்டு கால் இதெல்லாம் இருக்கிறதே பேசிக்காக நம்ம ஒரு டிசபிலிட்டி இல்லாமல் இருக்கிறதே பெரிய கிஃப்ட் தான். அதையும் தாண்டி எல்லாமே இருக்குன்னா நம்ம கண்டிப்பாக அதை யோசிச்சு பார்க்கணும். பீப்புள் அவங்க நிறைய பேருக்கு நிறைய இல்லாதவங்க நிறைய பண்றாங்க. அப்போ அல்லாஹ் இதை இதை வச்சு நம்மளுக்கு கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. நாளைக்கு இது உனக்கு நான் கொடுத்தேனே, அதை வச்சு நீ என்ன பண்ண? தீன்காக ஏதாவது பண்ணியா? மெத்தவங்களுக்காக ஏதாவது பண்ணியா என்ற கொஸ்டின் வரும். அதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ண போறோங்கிறத கண்டிப்பா ஒரு ஒரு நிமிஷமும் நம்ம யோசிச்சு பார்க்கணும் Inshallah.